இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தேங்காயில் ஒரு அருமையான சுவையில் சைடிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சாதத்துக்கூட சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பவும் சாப்பிட்ற சைடிஷ்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்குங்க. தேங்காயில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. அதோடு நம்ம இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு நம்ம இட்லி தோசை சாதத்துக்கெலாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா உடச்சி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு பொட்டுக்கடலை, புளி, எள், ஜீரகம், மிளகு, தனியா, மிளகாய், தேங்காய் இது எல்லாமே போட்டு நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காயை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் கலந்து வறுத்து எடுத்துக்கணும். கறி விட்டுறக்கூடாது. ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இப்போவே ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. கொஞ்சம் கூட அந்த ஈரத்தன்மையை இருக்கக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கறியை விட்டுறக்கூடாது. நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சமாக வறுப்பட்டு வந்தோடனையும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். தனியாவும் லைட்டாக வறுப்பட்டு வரட்டுன்னு. இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு எட்டு டு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டு வந்தோடனையும் பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டு வந்தோடனே எள் சேர்த்துக்கலாம். எள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள் தான் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுபட்டு கொஞ்சம் வந்தோடனே புளி சேர்த்துக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி ஆற வச்சு தான் நம்ம அரைக்கணும். நல்லா ஆறி வரணும், அப்புறமே தான் நம்ம அரைக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம முன்னே வறுத்த பொருளை சேர்த்து மிளகா, தனியா, ஜீரகம் இதெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை அதை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வறுத்த தேங்காயை சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொப்பரை தேங்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் விட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையானப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். தோசைக்கெல்லாம் நம்ம பொடி தோசை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தோசை ஊற்றி மேலே இந்த பொடியை தூவி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.